Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாசி இரண்டாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி வழிபாட்டிற்கு சிறப்பு வாய்ந்த நாள்தான். அதிலும் இன்றைய தினம் இந்த வெள்ளிக்கிழமையானது அஷ்டமி திதியோடு பிறந்திருக்கிறது. இந்த அஷ்டமி திதியானது வியாழக்கிழமை பிறந்திருந்தாலும் வெள்ளிக்கிழமை காலை வரை இருக்கிறது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சுக்கிர ஓரை, அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்கிறது. எவரொருவர் வீட்டில் அஷ்டலட்சுமிகளை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்து நிற்கும். இந்த அஷ்டமி திதி வெள்ளிக்கிழமையோடு இருப்பதுதான் இன்றைய தினத்தின் சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வழிபாட்டை தவறவிட்டவர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்கள். பண கஷ்டம் இருக்கிறது, கடன் சுமை இருக்கிறது, என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை, அனைத்து நல்ல காரியங்களிலும் தடை, வீட்டில் சந்தோஷம் இல்லை என்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் அஷ்டலட்சுமிகளை நினைத்து பூஜை செய்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் நீங்கள் சுலபமாக ஜெயித்து விடலாம். இன்று காலை செய்ய வேண்டிய மகாலட்சுமி பூஜை, சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையை தவறவிட்டவர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் எழுந்து இந்த நேரத்தில் மகாலட்சுமி பூஜை செய்வது சிறப்பு. நாம் அந்த சுக்கிர ஓரையில் பூஜை செய்யும் போது நாம் நினைத்து நாம் எதை நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அதற்கான பலன் நமக்கு பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. அதே போல பூஜை அறையில் மகாலட்சுமிக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்கள். முடிந்தால் இன்று ஒரு தாமரை பூ வாங்கி வீட்டில் வைத்து விடுங்கள். அதை மகாலட்சுமிக்கு சூட்டி அலங்கரித்து கொண்டு இரண்டு டைமண்ட் கல்கண்டு மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் வைத்து நெய்விளக்கு ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதாவது ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரம் தான் அது. பெரிய அளவில் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய மந்திரம் எல்லாம் கிடையாது. இரண்டே இரண்டு வார்த்தை கொண்ட நான்கு எழுத்து மந்திரம், அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் கேட்ட பணத்தை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி மந்திரம் இது. கொஞ்சம் உதிரி புஷ்பங்கள் இருந்தால் அந்த புஷ்பங்களையுமே மகாலட்சுமிக்கு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பூஜையை நிறைவு செய்துவிட்டு வழக்கம் போல உங்களுடைய வேலையை துவங்கலாம். எங்களுக்கு இந்த பூஜையை செய்வதற்கெல்லாம் வழியே கிடையாது, எங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கிறதா என்றால் நிச்சயம் அதற்கும் வழி இருக்கிறது. பசு கோமாதா, அதாவது பசுவின் பின்புறத்தை தொட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலும் பல மடங்கு பலன் பலன் கிடைக்கும். பசு தொழுவத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீதியில் ஏதோ ஒரு பசுமாடு செல்கிறது. அந்த பசுமாட்டிற்கு இரண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்து மகாலட்சுமியை மனதார நினைத்து அந்த வாழைப்பழத்தை பசுவிற்கு கொடுக்கும் போதுமே மனதிற்குள் இந்த மந்திரத்தை சொன்னாலும் முழு பலனை உங்களால் பெற முடியும். மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.